இந்த ஸ்டாலினுக்கு இது போன்ற வரலாறெல்லாம் தெரியாது. இருந்தாலும் நான் சொல்ல விரும்புகிறேன். 1982இல் இதே இந்திரா காந்தி ஜெயில் சிங்கை குடியரசுத் தலைவர் ஆக அந்த பதவிக்கு வேட்பாளராக நிறுத்துகிறார். அதற்கு முன்பு வரையில் இருந்த அத்தனை குடியரசுத் தலைவர்களும் எல்லா வகையிலும் மிகச்சிறந்த மனிதர்கள், சான்றோர்கள், அறிவிற்சிறந்தவர்கள், கற்றறிவாளர்கள். ஆனால் தான் சொல்லுகிறபடி ஆட வேண்டும் என்பதற்காக ஒரு ஜெயில் சிங்கை கொண்டு வந்து அவர் வேட்பாளராக நிறுத்துகிறார். ஜெயில் சிங் யார்? சீக்கியர். சீக்கியரை வேட்பாளராக நிறுத்துகிறார். அந்த வாக்கு நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் வாக்களிப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வருகிறார். அந்த நேரத்தில் ஜெகதேவ் சிங் தால்வாண்டி என்பவர், அவர்தான் சிரோமணி அகாலிதளுடைய தலைவராகவும் இருந்தவர்.